எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதை தீர்த்து வைப்பார். இயேசு மிகவும் நல்லவர். இந்த இரண்டாவது படகு இயேசு எழுந்து நின்று இவ்வளவு சத்தம் போட்டதை பார்த்து, அற்ப விசுவாசிகளே, எவ்வளவு நாளைக்கு நான் உங்க கூட இருப்பேன்? காற்றையும் கடலையும் அதட்டினார். இன்றைக்கு ராத்திரியும் கூட உங்களுடைய குடும்பத்துல பிரச்சனை இருக்குது இல்ல, பயங்கரமான புயல் அடிக்குது இல்ல, இயேசு கிறிஸ்துவோடு நாம ஜெபிக்கலாம். கண்ணை மூடி ஜெபிக்கலாம். கண்ணை மூடுவோம், எல்லாம் கண்ணை மூடுவோம். சுவாமி, என்னுடைய குடும்பத்துல கூட புயல் அடிக்குது கர்த்தாவே, என்னுடைய குடும்பம் கூட கொந்தளிக்க ஆரம்பிச்சிருச்சு சுவாமி. என் மகன் மூலியமா எனக்கு சந்தோஷம் இல்லை, என் மகள் மூலியமா சந்தோஷம் இல்லை சுவாமி. எனக்கு நீ சமாதானத்தை தருவீரா? என் குடும்பத்துல வீசுகிற அந்த புயலை நீ தயவு செய்து நீ சரிப்படுத்த மாட்டீரான்னு சொல்லி கேள். என் சபைக்குள்ளே புயல் வந்தது, என்னுடைய தேசத்துக்குள்ளே புயல் வந்தது, யாருமே சமாதானத்தோடு இல்ல சுவாமி, கிருபை செய்யும் என்று கேள். உண்மையான விசுவாசி தூங்கிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் வீட்டிலையும் அற்புதம் நடக்காது, சபையிலும் ஒரு உணர்வு வராது. நீ நல்ல விசுவாசியா இருந்தா நீ